இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொடங்கி முதல் முறையாக பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரப்போறாரு. ஸோ NDA கூட்டணி வந்து இன்னும் பெருசாகுமா, இல்ல வேற எதுவும் கட்சிகள் வந்து alliance க்கு வரப்போறாங்களா அப்படின்ற பெரிய கேள்வி வருது. ஸோ அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக பிரதமர் மோடி இங்கே வர்றதுனால அந்த டேவை வந்து ரொம்ப பெருசாக மாற்றணும்னு தமிழ்நாடு bjp பெரிய அளவுக்கு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அதிமுக பாஜக கூட்டணியில் பாமக வந்தது அவங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கு, அன்புமணி ramadoss தலைமையிலான பாமக. அதே நேரத்தில் இன்னும் சில கட்சிகள் ப்ரோ NDA வா இருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் இங்கே தான்ப்பா வருவாங்க அப்படின்னு சொல்கிறவங்கள கூட ஏன் உள்ளே கொண்டு வர முடியல அப்படின்ற ஒரு கேள்வி வந்து பாஜகவோட ஹைகமாண்டுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் அதுக்கான வேலைகளை லாஸ்ட் ஒன் ஒன் வீக்காகவே ரொம்ப தீவிரமாக அவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அது ஓரளவுக்கு அவங்க நினச்ச மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்னா, அன்னைக்கு நடக்கிற அந்த மீட்டிங்கில் அவங்களுடைய பார்ட்னர்ஸான admk, பாமக, தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய நீதி கட்சி, இந்த மாதிரி ஏற்கனவே NDA ல இருக்கக்கூடிய கட்சிகளை தவிர்த்து வேறு சில கட்சிகள் வருவது உறுதி செய்யப்பட்டிருப்பதா சொல்கிறாங்க. அதில் முதன்மையான கட்சியாக எது இருக்க போகுது அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். அது ஒரு பெரிய நியூஸாக இருக்க போகுது இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும். ஏன்னா NDA ல அமமுக லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இருந்தாங்க. பட் அதிமுக இருக்கிற NDA ல இப்போ edappadi palani samy இருக்கிற மேடையில் ttv தினகரன் இருக்க போறார் அப்படின்றது தமிழ்நாடு அரசியல் களத்தில், அதுவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி அது ஒரு பெரிய நியூஸ் தான். உண்மையிலேயே அது ஒரு பிரேக்கிங் நியூஸ் தான். ஏன்னா நம்ம பார்த்தோம், ஒரு சில தினங்களுக்கு சில தினங்களுக்கு இல்லை சில வாரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் edappadi palani samy தலைமையை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், அவர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்தால் அந்த கூட்டணிக்குள்ள நாங்கள் வரமாட்டோம் அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்த ttv தினகரன் இப்போ NDA க்குள்ளே வருவதற்கு தயாராகிட்டாருன்னு சொல்கிறாங்க. அதற்கு பல நெருக்கடிகள் இருக்குது, பேச்சுவார்த்தைகள் நடந்திருக்கு, அவரை வந்து கன்வின்ஸ் பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. பட் இருந்தாலும் ஒரு ஆப்டிக்ஸாக பார்க்கும்போது இவங்க எல்லாரையும் ஒரு மேடையில் கொண்டு வராங்க அப்படின்றது அதிமுகவுக்கு ஒரு பெரிய ப்ளஸ். ஏன்னா அதிமுக வந்து உடஞ்சி கிடக்குது, நாலா இருக்குது அஞ்சா இருக்குன்னு சொல்லி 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 தான் ஒரு நெரட்டிவ் வந்து அதிமுகவுக்கு எதிராக கட்டமைக்கப்படுது. அது ஒரு வகையில் உண்மையும் கூட தானே. அந்த கட்சியிலிருந்து வெளியே போனவங்க எத்தனை பேர், அவங்க பின்னாடி எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்றது ரெண்டாவது. பட் வெளியில போயிருக்காங்கன்ற அந்த விஷயம் வந்து மக்கள் வரையும் போய் சேர்ந்துருச்சு. அதை சரி பண்றதுக்கு தான் அதிமுகவும் இப்போ கன்வின்ஸ் ஆயிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்த்தீங்கன்னா இதே விஷயத்த அப்பவே ட்ரை பண்ணாங்க.
ஓகே.
ஐடிசி சோழா ஹோட்டலில் அமித்ஷா வந்து பேச்சுவார்த்தை நடத்துறாரு. அந்த பேச்சுவார்த்தையில் ttv தினகரன் இந்த அணியில வருவாருன்னு கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் எடப்பாடி அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை. நள்ளிரவை தாண்டியும் அந்த பேச்சுவார்த்தை நடந்ததான். அந்த பேச்சுவார்த்தையில கூட எடப்பாடி ரொம்ப உறுதியாக சொல்லியிருக்காரு, அப்பெல்லாம் வேணாங்க, அவங்க இல்லாமே நான் ஜெயிச்சு காமிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்போ ttv தினகரனை வேணான்னு சொன்னார். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே வந்து NDA க்குள்ள ttv தினகரனுடைய அம்மா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வந்திருப்பாங்க. அப்போ நடக்கல. பட் இப்போ அது நடக்கும்னு சொல்றாங்க. சரி, அடுத்து எந்தெந்த கட்சிகள் உள்ள வரப்போகுது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வெளியில இருக்கக்கூடிய கட்சி யாருன்னு பார்க்கணும்ல. அதாவது NDA க்குள்ள போறாங்களோ இல்லையோ, எந்த கூட்டணியிலையும் சேராமல் இருக்கிற கட்சிகள் எது எதுன்னு நம்ம முதல்ல பார்த்துருவோம். இப்போ அந்த லிஸ்ட்ல பார்த்தோம் அப்படின்னா தேமுதிக இன்னும் அவங்களோட நிலைப்பாடை அறிவிக்கல. புதிய தமிழகம் கட்சி எந்த கூட்டணிக்கு போறோம்னு சொல்லாமல் இருக்காங்க.
ம்
ஓபிஎஸ் அவர் வந்து ஒரு கட்சியா இல்லைனாலும் ஒரு அமைப்பா அவரும் வச்சிருக்காரு. ஸோ அவரும் முடிவு அறிவிக்காமல் இருக்காரு. ttv தினகரன் அதுக்கடுத்ததாக ஜான் பாண்டியன் அவருடைய கட்சி, அதே போல் கொங்கு இளைஞர் பேரவை தனியரசனுடைய கட்சி. அவர் வந்து இன்னைக்கு ஆக்சுவலாக edappadi palani samy மீட் பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. அது என்ன அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஏன்னா மீட் பண்ணியிருந்தா அவங்க ரெண்டு பேரும் சந்திச்ச மாதிரி ஃபோட்டோ வந்திருக்கும், வரல. அதே நேரத்தில் எஸ்டிபி, இப்போ இந்த மாதிரியான கட்சிகள், இது தவிர்த்தும் சில கட்சிகள் இருக்காங்க. இவங்கெல்லாம் தான் இப்போதைக்கு எந்த ஒரு முடிவையும் எடுக்காமல் இருக்காங்க. ஏன்னா திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லாருமே அங்கே இருக்கிறோன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. அதிமுக கூட்டணிக்கு வந்தது யார் யாருன்னு நமக்கு தெரியும். விஜயோட இன்னும் யாரும் போகல. அப்போது இப்போ நம்ம சொன்ன ஒரு ஆறு ஏழு கட்சிகள் தான் ஓரளவுக்கு பிரதானமான கட்சிகள், வாக்கு வங்கி இருக்கக்கூடிய கட்சிகள். இதை தவிர்த்து இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சட்டமன்ற தொகுதியில் அவங்களுக்கு பிரசன்ஸ் இருக்கும், இல்லை ஒரு பெல்ட்டில் மட்டும் இருப்பாங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. அவங்க எல்லாம் ஏதோ ஒரு கூட்டணிக்குள்ளே வந்துருவாங்க. பட் இந்த கட்சிகள் என்ன முடிவு எடுக்க போகுது? இதில் ramadoss ஐ நான் மிஸ் பண்ணிட்டேன். ramadoss உம் இப்போ அவர் தனியாக அவரும் செயல்படுறாரு இல்லையா, அவருடைய கட்சியும் இருக்கு, அவருடைய சைடும் இருக்கு. அதனால இவங்கெல்லாம் எங்க போக போறாங்கன்ற ஒரு கேள்வியும், இதுல இருந்து எத்தனை பேர் NDA வர போறாங்க அப்படின்றதுக்கான பதில் தான் இருபத்தி மூணாம் தேதி கிடைக்க போகுது.
கண்டிப்பா சார், இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் அவர்கள் வராரு அப்படின்றது கண்டிப்பா அது ஒரு அடுத்த திருப்பு முனையை வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல ஏற்படுத்துற மாதிரி தான் NDA கூட்டணி வந்து அமையும். இப்போ நீங்க சொன்ன மாதிரி ttv அவர்கள் வந்து இடம்பெற போறாரு அந்த மேடையில அப்படின்ற விஷயம், இது வந்து முன்னாடியே ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடியே வந்து ஃபிளெக்ஸ் NDA அலையன்ஸோட ஃபிளெக்ஸ்ல எல்லாம் வந்து ttv அவர்களுடைய போட்டோ இருந்தது. அது அவர்கிட்டே வந்து கேட்டப்போ கூட யாரோ ஒருத்தங்க போட்டதுக்காகனா நீங்க அவங்க கிட்ட தான் கேட்கணும், என்கிட்ட எப்படி கேட்பீங்க, நான் நான் அதுக்கு பொறுப்பாக முடியாது அப்படின்ற மாதிரி அதை தட்டி கழிச்சிருந்தாரு. ஆனா இதே பாஜகவை சேர்ந்த ஹச்ராஜ் அவர்கள் கிட்ட எல்லாம் கேட்கும்போது அது ஒருவேளை தொண்டர்களுடைய விருப்பமா இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ttv அவர்களுடைய வருகை NDA க்கு அப்படின்றத கண்டிப்பா பாஜக வந்து வரவேற்கிறாங்க, எதிர்பார்க்கிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அது வந்து அவர் இந்த கூட்டணியில இடம்பெறாரு அப்படின்றது NDA வுக்கு ஒரு பிளஸ் அப்படின்றது எடப்பாடி அவர்கள் நினைக்கிறாரோ இல்லையோ, பாஜக அதை ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து பிலீவ் பண்றாங்க அப்படின்றது ரொம்ப அவங்களுடைய நடவடிக்கை மூலமாகவே வந்து தெரியுது. ஏன்னா இந்த ஒரு கூட்டணி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் ஒரு எந்த வகையிலுமே வாக்குகள் வந்து சிதறடிக்கப்பட்டுறக்கூடாது. நம்ம எல்லா வாக்குகளையும் திரட்டி இந்த தேர்தலில் ஒரு ஒரு மாசான ஒரு விஷயத்த வந்து நம்ம கிரியேட் பண்ணிடணும். அப்படி இல்லைனாலும் நம்ம வந்து ரொம்ப கம்மியா இருந்துடக்கூடாது. இந்த NDA alliance அப்படின்றது திரும்பி பார்க்க வைக்கிற மாதிரியான ஒரு வாக் வாக்குகளை வந்து நம்ம திரட்டி இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்க திட்டம் அப்படி இருக்குன்றது கிட்டத்தட்ட உறுதி செய்யப்படுது சார். இப்போ ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே ரெண்டு பேருமே ttv அவர்களும் சரி ஓபிஎஸ் அவர்களுமே ஒரே வார்த்தையை தான் சொல்றாங்க, நாங்க இடம்பெற கூட்டணி தான் வெற்றி பெறும் அப்படின்றது. இந்த தேர்தலில் எல்லாருமே அதை வந்து பொதுவாகவே பயணிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். ஏன்னா அதை ரெண்டு பேருமே வந்து பயணிக்கிறாங்க. ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சில பேர் வந்து திமுகவுக்கு மூவ் பண்றதையும் நம்மளால பார்க்க முடியுது. ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளரா ஸ்போக்ஸ் பர்சனா இருந்தவர்களே வந்து திமுகவுக்கு வந்து மூவ் பண்றாங்க. ஸோ அவருடைய அவருடைய முடிவு அப்படின்றது ஒரு கணிக்க முடியாத ஒரு விஷயமாக தான் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எங்க போக போறாங்க, அதிமுகவுக்கு வர போறாங்களா இல்ல திமுகவையும் ஆப்ஷன்ல வைக்கிறாங்களா அப்படின்றது தான். ஏன்னா திமுகவையும் ஓபிஎஸ் அவர்கள் வந்து போய் ஸ்டாலின் அவர்களையும் சந்திச்சிருக்கிறாரு. ஸோ அந்த ஒரு விஷயம் பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு புரியாத ஒரு புதிராதான் வந்து எனக்கு வந்து தோன்றாரு. ஸோ அது என்ன வேணா நடக்கலாம் அரசியல் அப்படின்ற மாதிரி அவர் அதிமுகவுக்கும் வரலாம், திமுகவுக்குமே போகலாம் அப்படின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். பட் edappadi palani samy அவர்கள் இதை எப்படி ரிசீவ் பண்ண போறாரு? வெறும் மூணு சீட்டு தான் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து இன்னும் ரெக்டிஃபை பண்ணப்படும், இன்னும் மாற்றங்கள் அமையும் அப்படின்றதான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த ஒரு மீட்டிங்கை பொறுத்த வரைக்கும் இவர்களுடைய இவங்க எந்த மாதிரியான முடிவெடுக்க போறாங்க அப்படின்றதுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரிசல்ட் கிடைச்சிரும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
இப்போ NDAக்கு வந்து என்ன ஒரு இந்த மாதிரி ஒரு தேவை இருக்குன்னா, காங்கிரஸ் திமுக அவங்களுடைய alliance இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பல ஆண்டுகளாக ஒரே அணியில தான் இருக்காங்க.
ம்
இப்போ அந்த கூட்டணிக்குள்ளே மேலும் சில கட்சிகள் தான் போயிருக்கே தவிர அங்கிருந்து யாரும் வெளியேறலை. காங்கிரஸ்ல இருந்து சிலர் வந்து பவர் ஷேரிங் பற்றி பேசினா கூட அதே காங்கிரஸ்ல பெரும்பான்மையானவர்கள் திமுக கூட்டணியை தான் ஆதரிக்கிறாங்க. அதுதான் யதார்த்தமாக இருக்குது. ஆனால் இங்கே என்ன பிரச்சனை அப்படின்னா, ஆரம்பத்துலேருந்தே பிரச்சனை. இவங்க வந்து லாஸ்ட் அசம்பிளி எலெக்ஷனில் ஒன்றா இருக்காங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பிரிகிறாங்க, மறுபடியும் இப்போ உள்ளே வந்திருக்காங்க. பாமக உள்ளே கொண்டு வரலான்னா பாமகவில் பிளவு, தேமுதிகவை கொண்டு வரலான்னா தேமுதிக கடைசி வரையும் நாங்கள் இன்னைக்கு அன்னைக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அமமுகவை கொண்டு வந்தால் எடப்பாடி என்ன சொல்லுவார், ஓபிஎஸ் வந்தால் கூட்டணியாக வருவாரா இல்லை கட்சிக்குள்ளே வருவாரா, இப்படி வந்து ஏகப்பட்ட குழப்பங்கள் நிறைந்ததா NDA கூட்டணி இருக்குது. அதையெல்லாம் தாண்டி இவங்க வந்து இந்த கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணுறதுன்றதே ஒரு பெரிய சேலஞ்சு தான். அதனால தான் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை லாஸ்ட் மொமெண்ட் வரைக்கும், தேர்தல் தேதி அறிவிக்கிற வரைக்கும் கொண்டு போயிடக்கூடாது. ஏன்னா ஒவ்வொரு முறையும் அப்படி தான் நடந்திருக்கு. தேமுதிகலாம் லாஸ்ட் மொமெண்ட்ல வந்து ஜாயின் பண்ணாங்க ஒரு எலெக்ஷன்ல. போன அசம்பிளி எலெக்ஷனும் அப்படிதான் இருந்துச்சு. அந்த மாதிரி இல்லாமல் தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு ஒரு ஒரு மாதம் முன்னாடியே நம்ம கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கடுத்து தொகுதி பங்கீடு இருக்கும், அதுக்கப்புறம் அவங்க வேட்பாளர்களை தேர்வு செய்யணும், அதுக்கடுத்து கேம்பெயின், இப்படி போகும்போது ஓரளவுக்கு வந்து களத்தில் டஃப்பான ஃபைட்டை கொடுக்க முடியுன்றது தான் NDAவோட திட்டமாக இருக்குது. அதுக்கு தான் அவங்க இவ்வளோ வேலை பார்க்குறாங்க. இதில் வந்து அமமுக போகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்ற தகவல் இருக்குது. அதற்கு அடுத்தபடியாக பார்க்கும்போது ஜான் பாண்டியனும் அங்கே தான் போக போறாரு அப்படின்ட்டு தெரியுது. ஓபிஎஸ்க்கு என்ன பிரச்சனைனா, நீங்கள் சொன்ன மாதிரி அவருக்கு இருந்த தளபதிகள் எல்லாம் ஒவ்வொருத்தராக வெளியேற ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜ் பாண்டியன் வெளியே போயிட்டாரு, ஜேசிடி பிரபாகர் வெளியே போயிட்டாரு, மருது அழகராஜ் வெளியே போயாச்சு. இந்த மாதிரி அவரோடு இருந்தவர்கள்லாம் வெளியே போயிட்டாங்க. வைத்திலிங்கம் மட்டும்தான் இப்போ அவர் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான லீடராக இருக்கார். மற்ற எல்லாரும் அங்கே போயிட்டாங்கன்னு சொல்லும்போது இவருக்கு அமைப்பு ரீதியான பலம் இருக்கா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருக்கு. ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரென்த் இருக்கான்றது தான் ஒரு பெரிய கொஸ்டின். அதனால இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிகபட்சம் ரெண்டு மூணு சீட்டு கொடுத்து அவரை கூப்பிடலாம், வரலன்னா போட்டோம் பரவாயில்லன்ற மைண்ட் செட்டில் இருக்காங்க. ஏன்னா ttv நம்ம கூட வராரு, அவருக்காவது தமிழ்நாடு முழுக்க வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு பார்ட்டிக்கு, அவர் கண்டிப்பாக தேவைப்படுவார், அவரை உள்ள கொண்டு வரலாம். ஓபிஎஸ்ஸையும் வர வைப்போம், வரலன்னா பார்த்துக்கலான்ற இடத்துக்கு வந்துட்டாங்களோன்ற கேள்வி வருது. இன்னொன்று, சசிகலாவும் வந்து அவங்களோட டிசிஷனை சொல்ல போறதா சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன அறிவிக்க போறாங்கன்னு தெரியல. நேச்சுரலாக அவங்களும் இந்த NDA கூட்டணி ஆதரிப்பேன்னு தான் ஒரு முடிவை அறிவிக்க போறாங்க. அதை நோக்கி தான் இது எல்லாமே போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதை தாண்டி புதிய தமிழகம் கட்சி வந்து அவங்களும் வந்து என்னன்னா, அவங்களுக்கு வழக்கமாக அவங்க NDAல தான் இருப்பாங்க, கொஞ்சம் வெளியில இருப்பாங்க. ஆனால் NDA ஆதரவு கருத்துக்களை பேசுவாங்க, பிஜேபி ப்ரோ bjp கருத்துக்களை பேசுவாங்க, அதிமுகவோட நெருக்கமாக இருப்பாங்க. அவங்க வந்து இந்த சமீப காலங்களில் டிஎம்கேக்கோ இல்லை வேற எந்த இடத்துக்கும் போகல. ஆனால் டிவிகே மேலே அவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்குது. கரூரில் அந்த துயர சம்பவம் நிகழ்ந்த பிறகு அடுத்த நாளே முதல் அரசியல் கட்சியாக களத்துக்கு போய் விஜய்க்கு ஆதரவாக பேசினது கிருஷ்ணசாமி அவர்கள் தான். அதுக்கு அடுத்து அவர் ப்ரெஸ் ப்ரெஸ் மீட்ஸ்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தார். அவங்களுக்கு வந்து எப்படியாவது டிவிகேவோட கூட்டணி அமைக்கலாம், என்ன காரணம் அப்படின்னா பல ஆண்டுகளாக அந்த கட்சி இருக்கு. ஆனால் அவங்களால வந்து சமீப காலமாக அவங்க சந்திச்ச எந்த தேர்தலையும் ஜெயிக்க முடியவே இல்லை. அதனால இந்த முறை தாவேகாவை ஏன் ஒரு ஆப்ஷனாக கன்சிடர் பண்ணக்கூடாது அப்படின்னு அவங்க அதை வச்சிருக்காங்க. ஸோ இந்த இருபத்தி மூணாம் தேதி மேடையில் புதிய தமிழகம் இருக்குமா அப்படின்றது ஒரு கேள்வியாக எனக்கு இருக்கு. அடுத்ததாக பார்க்கும்போது ஜான் பாண்டியன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தேன். தனியரசினுடைய கட்சியும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவர் வந்து இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டு தான் வெற்றி பெற்றவர் ஏற்கனவே. ஆனால் அவர் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு அதிமுக ஆட்சி முடிஞ்ச பிறகு அந்த டைம்ல இருந்தே பார்த்தீங்கன்னா அவர் திமுக ஆதரவு நிலைப்பாடு எடுத்துட்டார். திமுக ஆதரிச்சாரு. பார்லிமெண்ட் எலெக்ஷன்லையும் அப்படிதான். இப்போ சமீபத்தில் அந்த கூட்டணிக்குள்ளேயே போயிடுவார், சீட்டெல்லாம் கொடுத்துருவாங்க அப்படிங்கிற அளவுக்கு இருந்துச்சு. பட் இன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு, எடப்பாடியை போய் மீட் பண்ணியிருக்காருன்னு. பட் அப்படி நம்ம அஃபிஷியலாக வந்து மீட் பண்ணாரான்றது தெரியல. ஒருவேளை அந்த மீட்டிங் நடந்துச்சுன்னா அவரும் அந்த மேடையில் இருக்க வாய்ப்பு இருக்கு. கொங்கு பகுதியில் அவரும் வந்து அவருக்கான ஒரு செல்வாக்கோடு இருக்கக்கூடிய தலைவராக இருக்கார். எஸ்டிபிஐ கட்சி இருக்கு. அவங்க வந்து லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஏடிஎம்கேவோட இருந்தாங்க. எப்போ வந்து பிஜேபியோட admk போச்சோ அப்படியே அப்பவே எஸ்டிபிஐ வெளியே வந்துட்டாங்க. எஸ்டிபிஐ கட்சியை பொறுத்த வரைக்கும் திமுகவோட நெருக்கமாக தான் இருந்தாங்க. திமுகவில் என்ன பிரச்சனைனா ஆல்ரெடி அங்கே நிறைய கட்சிகள் இருக்கு. எஸ்டிபிஐக்கு அவங்க எதிர்பார்க்குற இடங்கள் கிடைக்குமா, அவங்க எதிர்பார்க்குற தொகுதிகள் கிடைக்குமான்ற ஒரு சிக்கல் இருக்கிறதுனால அவங்களும் என்னன்னா டிவிகே ஒரு ஆப்ஷனாக வச்சிருக்காங்க. டிவிகே என்ன சொல்லுதுன்னு பார்ப்பாங்க. இல்லை டிவிகேவோட எதுவுமே செட் ஆகாதுன்னு தெரிஞ்சால் அவங்களும் டிஎம்கே அலையன்ஸுக்கு போக வாய்ப்பு இருக்குது. ஸோ நம்ம சொன்ன கட்சிகள் படி பார்க்கும்போது இதுதான். அதிமுக கூட்டணியில், அந்த அதிமுக பாஜக கூட்டணியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய புதிய நீதி கட்சியாக இருக்கட்டும், இந்திய ஜனநாயக கட்சி, புரட்சி பாரதம் கட்சி, இவங்கெல்லாம் ஏற்கனவே அங்கே இருக்காங்க. அந்த கட்சியை சேர்ந்த தலைவர்களும் அந்த மேடைக்கு வர வாய்ப்பு இருக்கிறது. ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இருபத்தி மூணாம் தேதி ஒரு எயிட்டி நைன்டி பர்சன்ட் வந்து NDA முழுமை அடைந்துரும் நான் பார்க்குறேன். ரிமைனிங் அந்த ஒரு டென் பர்சன்டேஜை வந்து அவங்க அடுத்தடுத்த நாட்களில் முயற்சி பண்ணி பார்ப்பாங்க. இது ரொம்ப குரூஷியலான டைமும் கூட. ஏன்னா இப்போ திமுக வந்து ஒரு பக்கம் ரொம்ப ஷார்ப்பாக கூட்டணி வேலைகளெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. விஜய் செயல்பட முடியாத இடத்துல வைக்கப்பட்டிருக்கிறார். அவர் டெல்லியில் இருக்காரு, படம் ரிலீஸ் ஆகலைன்னு சொல்லி இதுக்குள்ளேயே வந்து விஜயை லாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ விஜய் வெளியே வர்றதுக்குள்ளே இவங்கெல்லாம் கூட்டணியை செட் பண்ணி தேர்தல் களத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா இது விஜய்க்கு பெரிய செட்பேக்காக தான் இருக்கும். அவர் வந்து மறுபடியும் களத்துக்கு வந்து பேச ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இப்போ எல்லா கட்சியும் இங்கே போயிடுச்சுன்னு வைங்களேன், அவர் முன்னாடியே இந்த கூட்டணியெல்லாம் அமைவதற்கு முன்னாடியே நான் தனித்து தான் போட்டிடுறேன்னு சொன்னா அது செல்வாக்கு. இப்போ என்ன ஆகும், தனித்து விடப்பட்டார் விஜய் அப்படின்னு ஆயிரும். இந்த பக்கமும் கட்சிகள் இல்லை, இந்த பக்கமும் கட்சிகள் இல்லை, யாருமே விஜய் வந்து சீண்டவே இல்லை, விஜய்க்கு செல்வாக்கு இல்லைன்னு சொல்லி ஒரு கேம்பெயினை பண்ணுவாங்க. அப்போ அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அப்போ விஜய்க்கு வந்து ஒரு டிராபேக்காக இருக்க போகுது. இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு விஜய் எடுக்கிற முடிவு எதுவாக இருந்தாலும் இப்படி தான் சொல்லுவாங்க. இல்லை அவர் முடிவை எடுக்காம இருந்தா கூட எந்த கட்சியும் விஜயை சீண்டலை அப்படிங்கிற விஷயம் வந்து பேச ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த வீக் வந்து டெஃபினட்டாக தமிழ்நாடு பாலிடிக்ஸில் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் அசம்பிளி எலெக்ஷனை மையப்படுத்தி நிறைய டெவலப்மெண்ட்ஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம்.
சார், இந்த தேர்தல் வந்து ஒரு முக்கியமான தேர்தலா வந்து பார்க்கப்படுது. அதுவும் தாவேகாவினுடைய வருகை. இன்னொரு விஷயம் வந்து இதுல ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தல் அப்படின்னு நான் பாக்குறது என்னன்னா, pmk வந்து இத்தனை ஆண்டு காலம் வந்து நம்மளுடைய அரசியல்ல வந்து இருந்துட்டு இருக்கிறாங்க, அரசியல் களத்துல இருந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா இப்போ வந்து ரெண்டா பிரிஞ்சிருக்கிறாங்க. அன்புமணி அவர்கள், அதே மாதிரி ramadoss அவர்கள். இப்போ அன்புமணி அவர்களுமே இந்த மேடையில கண்டிப்பா இடம்பெறுவாரு. அவர் கிட்டத்தட்ட உறுதி செஞ்சுட்டாரு, அவர் அதிமுக கூட்டணியில தான் பயணம் பண்ண போறதா. ஆனா ramadoss அவர்கள் வந்து இன்னும் உறுதி செய்யல. சோ ramadoss அவர்களுடைய முடிவு என்னவாக இருக்கும்? ஏன்னா பாஜகவுல இருந்து பேச்சுவார்த்தை வந்து ramadoss அவர்கள் கிட்ட வந்து நடத்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற செய்தியும் வந்து பார்க்க முடிஞ்சது. நீங்க இரண்டு பேரும் வந்து இருக்கக்கூடிய ஒரே மேடையை கூட நாங்க உருவாக்க மாட்டோம், நீங்க தனித்தனியா பிரச்சாரம் பண்ணுங்க, உங்க பேரை அவர் பயன்படுத்த மாட்டார், நீங்களும் பயன்படுத்த வேணாம், அந்த மாதிரி நம்ம நாசுக்கா நம்ம வந்து பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு வந்து ramadoss அவர்கள் கிட்ட பேச்சுவார்த்தையில NDAல இருந்து பேசுறதாகவும் வந்து செய்திகள் வருது. ஸோ ramadoss அவர்கள் வந்து என்ன முடிவெடுக்க போறாரு அப்படின்றதும் இந்த ஒரு கூட்டணி, இந்த ஒரு மீட்டிங்ல வந்து ஃபைனலைஸ் பண்ணப்பட்டுரும்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் பாருங்க, ttv எடப்பாடி அவங்க வந்து கிட்டத்தட்ட துரோகி அப்படின்ற லெவலுக்கு பேசிட்டு இருந்தாங்க, எதிரும் புதிருமா இருந்தாங்க.
ம்.
அவங்க ரெண்டு பேருமே ஒரு மேடைக்கு வந்துட்டாங்க. ஒரு தந்தை மகன், கட்சியினுடைய தலைவர் நிறுவனர்ன்றதை தாண்டி தந்தை மகன் ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேரும் இந்த ஒரே கூட்டணிக்குள்ள கொண்டு வர முடியாத அளவுக்கு தான் இன்னைக்கு அரசியல் சூழல் இருக்கு.
ம்.
ramadoss உம் அவ்வளோ ஸ்டபர்னா இருக்காரு அப்படின்னு தான் தெரியுது.
ம்.
அங்கேருந்து வரக்கூடிய செய்திகள் படி பார்க்கும்போது ramadoss தரப்பு வந்து திமுகவோட தான் alliance போக போறாங்க அப்படிங்கிற மாதிரி வருது. நீங்க சொன்ன மாதிரி டுவெண்ட்டி தேர்ட் அன்னைக்கு தெரிஞ்சிடும் ramadoss அங்கே வராரா. ஏன்னா லாஸ்ட் டைம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மோடி இங்கே வந்திருந்தப்ப சேலத்தில் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துனாங்க.
ம்.
அந்த பொதுக்கூட்ட மேடையில் எல்லா தலைவர்களுமே இருந்தாங்க, NDA தலைவர்கள் எல்லாரையும் சும்மா சாதாரணமாக பார்த்து கை குலுக்கிட்டு வந்த மோடி அந்த மேடையிலேயே அதிகபட்ச மரியாதையை கொடுத்தது அப்படின்னா டாக்டர் ramadossக்கு தான்.
ம். ஆமா.
அவரை வந்து ஆறத்தழுவி அவர்கிட்ட சந்தோஷமா பேசி அந்த அளவுக்கு பண்ணார். ஏன்னா ramadoss வந்து தமிழ்நாட்டில் one of the senior most politician, அப்படிப்பட்ட ஒரு தலைவராக இருக்கும்போது அவருக்கான மரியாதையை கொடுத்தாரு. இந்த முறை அவர் மேடையில் இல்லைன்னு சொல்றது அது bjp எப்படி பண்ண போறாங்க, இல்லை அவர் கொண்டு வந்துருவாங்களா அப்படிங்கிற எல்லாத்துக்குமே டுவெண்ட்டி தேர்ட் வந்து பதில் சொல்லுவேன் நான்.
ம். நீங்க சொன்ன மாதிரி திமுக கூட போயிருவாங்க ramadoss அவர்கள், அந்த மாதிரி தான் நிறைய இப்போதைக்கு செய்திகள் வருதுன்னு சொல்றீங்களா? இன்னும் அது ஃபைனலைஸ் பண்ணப்படலை அப்படின்றது இருந்தாலுமே அதுவே அப்பா மகன் அப்படின்றது எதிர் எதிரா நிக்கிறது, அப்படி எதிர் எதிரா நின்று எவ்வளவு வாக்குகள் வருது அப்படின்றதுமே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயமா தான் இருக்கும். பட் இது இமேஜினரியான ஒரு விஷயமாக கூட அமையலாம். ஏன்னா இன்னும் அவங்க உறுதி செய்யல. விசிகவும் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறாங்க. ஸோ அது ஒரு குளறுபடியான ஒரு விஷயமா தான் இருக்க போகுது. ஸோ அது எப்படி நகரப்போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் இருந்தாலும் இப்படி ஆப்போசிட் ஆப்போசிட்டா அவங்க வந்து திமுக அதிமுகன்றதே ஒரு எதிரெதிர் துருவங்கள் மாதிரி இப்போ pmkல மாத்தி மாத்தி வந்து போட்டி போட போறாங்க அப்படின்றதும் இது ஒரு விறுவிறுப்பான ஒரு தேர்தலா அமையும். ஸோ இருபத்தி மூணாம் தேதி பிரதமர் மோடி அவர்கள் வந்து வருகை தந்து என்ன முடிவெடுக்கிறாரு அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.